GRAND ONE பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு Rajagambeeram அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாடே எதிர்பார்த்துட்டு இருக்கிற இந்த மக்களவைத் தேர்தலில் இரண்டு பெருங்கட்சியான காங்கிரஸ், பாஜக, இதில் வந்து காங்கிரஸ் கொஞ்சம் முந்துகிடுச்சோன்னு தோணுது. தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இந்த தேர்தல் அறிக்கை வெளியில் வந்த பிறகு பல விமர்சனங்கள் வந்தாலும் எதிர்கட்சியின் தரப்பில் இது வரவேற்பு ஏற்பட்டிருக்கு. என்னென்னா, இது தென் மாநிலங்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கிறது. குறிப்பாக சாதி ஒழிப்பு பேசுது, குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய எண்ணத்தை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குது. சாதி வாரியான கணக்கெடுப்பு, அப்புறம் பல்கலைக்கழகங்களில் தாழ்த்தப்பட்ட மாணவர்களுக்கு ஏற்படுகிற அந்த இன்னல்களை போக்குவதற்கு ரோஹித் வெமுலா அப்படின்ற ஒரு புதிய சட்டத்தை உருவாக்குவோம், அப்புறம் இடஒதுக்கீடு வந்து பெண்களுக்கு கொடுக்கப்படுறது, இது போன்ற பல புதிய திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
வாயிலே வடை சுட்ட ஆட்சி என்று ஒரு 10 ஆண்டு கால ஆட்சி வந்து மோடியினுடைய ஆட்சி நடந்து விட்டது.
ம்
அவர்கள் ஏதாவது மக்களுக்கு உருப்படியான வேலையை ஏதாவது செய்திருக்கிறார்களா, மக்கள் நல திட்டங்களை செய்திருக்கிறார்களா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அதை விடுத்துவிட்டு அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால் முழுக்க முழுக்க பிளவு அரசியலை, வெறுப்பு அரசியலை விதைத்துக் கொண்டே இருந்தார்கள். தேசபக்தியை பற்றி பேசினார்களே, அதற்காவது அவர்கள் உண்மையாக இருந்திருக்கிறார்களா என்று கேட்டால், தேசத்தினுடைய பாதுகாப்பு சார்ந்த இராணுவத்திற்கு ஆள் எடுப்பதிலே கூட அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, ஒப்பந்த முறையிலே வந்து வெறும் 4 ஆண்டு காலத்திற்கு மட்டும்தான் நாங்கள் 6 மாத பயிற்சி கொடுப்போம், 4 ஆண்டு காலத்துக்கு மட்டும்தான் நாங்கள் வேலைக்கு எடுப்போம். அதில் வந்து அந்த வேலைக்கு எடுத்தவர்களில் 70% பேரை நாங்கள் அப்புறப்படுத்தி விடுவோம்.
ம்
அக்கினி பாத்துங்கிறது கான்ட்ராக்ட் முறையில் இராணுவ வீரர்களை, அவர்களுக்கு ஓய்வூதியம் கிடையாது. மிக குறைந்த கூலியில் வந்து சம்பளத்துக்கு வந்து அவர்களை அடிமாடுகளைப் போல வந்து ஆட்பிடிக்கிற வேலைகளை எல்லாம் தேசத்தின் பாதுகாப்பு விஷயத்திலேயே அவர்கள் பல முறைகேடுகளை செய்தார்கள். இப்படி எல்லாவற்றிலும் முறைகேடு. தன்னிச்சையாக இயங்கக்கூடிய அமைப்பாக இருந்த தேர்தல் ஆணையமாக இருக்கட்டும், அமலாக்கத்துறையாக இருக்கட்டும், வருமான வரித்துறையாக இருக்கட்டும், எல்லாவற்றையுமே அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால் பாஜகவினுடைய இன்னொரு படைப்பிரிவாக மாற்றிவிட்டார்கள். அவர்களுடைய அடியாட்களாக, அவர்களுக்கு அவர்கள் ஏவுகிற வேலைகளை செய்யக்கூடியவர்களாக, அவர்களினுடைய ஏவலர்களாக மாற்றிவிட்டார்கள். எனவே நாடு வந்து ஒரு மிக மோசமான சூழலுக்கு போய்கொண்டே இருக்கிறது.
ம் ம் ம்
கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு இவர்கள் வரிச்சலுகை கொடுக்கிறார்கள், எல்லா சலுகைகளும் அவர்களுக்கு கொடுக்கிறார்கள். ஆனால் கல்வி கடன்களை ரத்து செய்தார்களா?
ம்
விவசாயிகளுடைய பிரச்சனைகளுக்கு வந்து ஆதார விலையை நிர்ணயித்தார்களா? அடிப்படை பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஏதாவது செய்தார்களா? உடனடியாக வந்து குடியுரிமை திருத்த மசோதா என்கிற சட்டத்தை கொண்டு வர தெரிந்த இவர்களுக்கு, அவசர அவசரமாக பணமதிப்பு நீக்கத்தை கொண்டு வர தெரிந்த இவர்களுக்கு, மகளிரினுடைய இடஒதுக்கீடு மசோதாவை மட்டும் நடைமுறைப்படுத்தாமல் பெயரளவிற்கு அவர்கள் வந்து அதை கொண்டு வந்தது போல ஒரு பாவனையை காட்டிவிட்டு இது நடைமுறைக்கு வருவதற்கு இன்னும் பல ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள்.
ம்
இப்படி எல்லாவற்றிலும் ஏமாற்று நாடகங்களை நடத்தி ஏற்கனவே இருந்தக்கூடிய பல மாநிலங்களினுடைய அமைதியை சீர்குலைத்து, சமூக நல்லிணக்கத்தை சீர்குலைத்து இந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் நாசமாக்கி விட்டார்கள். அதற்கு ஒரு மாற்று திட்டம் வேண்டும். இருட்டு இருட்டு என்று கூவுவதால் எந்த பயனும் இல்லை. அந்த இடத்திலே ஒரு விளக்கை ஏற்றி வைக்க வேண்டும். அப்படி ஒரு விளக்கை ஏற்றி வைத்திருக்கிறது காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை.
ஓ,
காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை இன்றைக்கு என்ன சொல்கிறது என்றால், நீட் தேர்வு விஷயத்திலே கூட மத்திய அரசாங்கம் தான் எல்லா அதிகாரமிக்க ஒரு அமைப்பு என்று சொல்லாமல் கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்ற வேண்டும் என்கிற கருத்தை, நீண்ட நாள் கோரிக்கையை அவர்கள் பரிசீலனை செய்தது மட்டுமல்ல, அதற்கான வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். அக்கினிபாத்துக்கு வந்து அவர்கள் அந்த இராணுவ வீரர்களுக்கான உத்தரவாதத்தை அளிப்போம் என்று சொல்கிறார்கள். அவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்பட வேண்டும் என்று சொல்கிறார்கள். இப்படி அடிப்படை ஆதார பிரச்சனைகளை அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார். மாற்றுத்திறனாளிகள் குறித்து மிகவும் அதிகமான அக்கறையை செலுத்தியிருக்கிறார். அவர்களுக்கு வந்து உள்ளூரிலேயே வேலை வழங்க வேண்டும், அவர்களுக்கான ஓய்வூதியத்தை உயர்த்தி தர வேண்டும். வெறும் 500 ரூபாய் வைத்துக்கொண்டு ஒருவன் வாழ முடியுமா அந்த காலத்தில்? 1000 ரூபாயாகவாவது உயர்த்தி கொடுக்க வேண்டும் முதல் கட்டமாக என்பதை சொல்லியிருக்கிறார். அதே போல கட்டாயமாக வந்து ஒருவன் வந்து கல்வி கற்க வேண்டும் என்பதை வந்து கட்டாயமாக்குவதை 12ஆம் வகுப்பு வரைக்குமாவது படிக்க வேண்டும் என்கிற சூழலை உருவாக்கி இருக்கிறார்.
ஆட்டோமேட்டிக்காக அது காலேஜ் வரைக்கும் போயிடும்ல அப்படியே.
ஆமாம், அப்போ 12ஆம் வகுப்பு வரைக்கும் ஒருவன் தேர்ச்சி பெற்றால் அவன் இயல்பாகவே அவன் கல்லூரியில் படிப்பதற்கான வாய்ப்பு, அதற்கான வாசல் திறந்து விடும். அதனால தான் தலைவாசல் என்றே சொல்வார்கள். கல்லூரியிலே படிப்பது ஒருவனுடைய வாழ்க்கையிலே நுழைவதற்கான ஒரு வாசல் என்று சொல்வார்கள். இப்படி எல்லாவற்றிலும் அவர்கள் கவனம் செலுத்தி இருக்கிறார்கள். அதுபோக வந்து இந்த ஊரக வேலைவாய்ப்பு திட்டங்களை, இந்த 100 நாள் வேலை திட்டத்திலே கூட அவர்களுக்கான அந்த அடிப்படை கூலியை வந்து உயர்த்தி 200 ரூபாய் மட்டுமே வழங்கி கொண்டிருக்கக்கூடிய சூழலை அதை 400 ரூபாயாக உயர்த்த வேண்டும். இதெல்லாம் கிராமப்புற பொருளாதாரத்தை, கிராமப்புற உழைப்பாளிகளை, தொழிலாளர்களை வந்து குறைந்தபட்சமாக மேடேற்ற வேண்டும் என்பதற்கான ஒரு கோட்பாட்டை வந்து, ஒரு கொள்கைகளை வந்து அவர்கள் வந்து தேர்தல் வாக்குறுதியாக அளித்திருக்கிறார். இதெல்லாம் ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயமாக இது தெரிகிறது.
இப்போது இது இன்னைக்கு சமூக வலைதளங்களை என்ன பேசப்பட்டு வந்திருக்குன்னா, கிட்டத்தட்ட இது வந்து ஒரு சோஷியல் ஜஸ்டிஸை, சமூக நீதியை பிரதிபலிக்கிற பல திட்டங்கள் உள்ளே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றது பேசப்பட்டு வருகிறது. அதிலும் குறிப்பாக இந்த ரோஹித் வெமுலா அப்படின்ற இந்த சட்டத்தை கொண்டு வரதை பற்றி பேசுகிறாங்க. ஏன்னா பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு பல யூனிவர்சிட்டிகளில் பல பேர் இறந்து போனாங்க அப்படின்றதெல்லாம் முன்வைத்து இதை பார்க்குறாங்க. இந்த ரோஹித் வெமுலா சட்டம் அப்படின்றத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
படிக்கிற பருவத்திலே தான் சமத்துவத்தை பற்றி ஒரு மனிதன் வந்து இயல்பாக அனுபவிக்கிற, யாரை வந்து நீ என்ன சாதி என்ன மதம் என்று கேட்கிற வழக்கம் வந்து படிக்கும்போது எப்பொழுதுமே வந்து நண்பர்களாக இருக்கிறவர்களிடத்திலே கிடையாது.
அங்கு கூட ஒரு பிளவு அரசியலை உருவாக்குகிற வேலை திட்டத்தை ஏறத்தாழ பாஜகவினுடைய மாணவர் அமைப்புகளின் மூலமாக அங்கிருக்கக்கூடிய உயர்சாதி ஆதிக்க பேராசிரியர்களினுடைய ஆதிக்கத்தின் வழியாக இவர்கள் அதை நடைமுறைப்படுத்தி காட்டினார்கள்.
ஜேஎன்யூல நடந்ததெல்லாம் சொல்றீங்க நீங்க.
ஐஐடியில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபாத்திமா லத்தீபாங்கிற ஒரு பெண் வந்து தற்கொலை செய்து கொண்டார். அதற்கு என்ன காரணம்னு கேட்டால் அவருடைய அந்த இன ரீதியாக அவர் வந்து துன்புறுத்தப்பட்டார், மன ரீதியாக துன்புறுத்தப்பட்டார், வேறுபாடு காட்டப்பட்டது. நல்லா படிக்கக்கூடிய குழந்தைகள் இதே போல வந்து இந்த குழந்தைகள் இது மாதிரியான அந்த வேறுபாட்டை வந்து சாதிய வேறுபாட்டை வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த பட்டியலினை சமூகத்தைச் சேர்ந்த பல மாணவர்கள் மன அழுத்தத்துக்கு ஆளாகி அவர்களை தற்கொலைக்கு தூண்டக்கூடிய இடத்திற்கு கொண்டு போகிற ஒரு சூழலை வந்து இவர்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கிறார். இதை வந்து கட்டுப்படுத்துவதற்கு ஒரு சட்டம் வேண்டும், இதற்கான ஒரு திட்டம் வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் வந்து காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை வந்து மிக சிறப்பாக சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, எல்லா துறை சார்ந்தும் எல்லாவற்றையும் கெடுத்துட்டாங்க. பாஜகவினுடைய அரசு ஒவ்வொரு துறை சார்ந்தும் பல வகையான விளைவுகளை ஏற்படுத்தியிருக்காங்க. ஒருவேளை இவர்கள் ஆட்சி அதிகாரத்தை விட்டு போனாலுமே கூட எல்லாவற்றையும் சரி செய்வதற்கு மிக நீண்ட காலம் பிடிக்கும் என்கிற அளவிற்கு நிர்வாக சீர்கேட்டுகளை பல துறைகளிலே அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதாவது நான் வந்து எப்பொழுதுமே வந்து என்னுடைய இசைக்கருவியை நான் வந்து பழுது பார்த்து கொண்டே இருக்கிறேன், எப்பொழுதுதான் இதை வாசிப்பது என்று ஒரு கவிதை இருக்கிறது. அதை போல இப்பொழுது வருகிற புதிய அரசாங்கம், புதிய இந்தியா கூட்டணி வந்து அரசாங்கத்தை கைப்பற்றினால் கூட எந்த அளவிற்கு வந்து RSS ஊடுருவலும் இந்த மத சாதி ரீதியான வேறுபாடுகளும் ஒடுக்குமுறைகளும் வேரோடி கிடக்கிறது. அதையெல்லாம் அப்புறப்படுத்த வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு பணி வந்து காங்கிரஸுக்கு. ஏனென்றால் மகாத்மா காந்தி அவர்கள் வந்து அரசியலிலே ஈடுபட வேண்டும் என்று சொன்னபோது அவருக்கு குருவாக இருந்த கோபாலகிருஷ்ண கோகலே சொல்லுகிறார், நீ இந்தியா முழுக்க பயணிக்க வேண்டும், சாமானிய மக்களினுடைய வாழ்க்கை என்னவென்று பார்க்க வேண்டும், நீ பதிவு செய்யப்பட்ட ரயில் பெட்டிகளிலே போகக்கூடாது, முன்பதிவு இல்லாமல் போக வேண்டும், போய் சாமானிய மக்களினுடைய வாழ்க்கையை நீ கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார். எதற்கு நான் சொல்கிறேன்னா, காங்கிரஸ் கட்சியிலே நடைமுறையிலே பல்வேறு முன்பின் முரண்கள் நமக்கு இருக்கலாம். ஆனால் இந்தியாவினுடைய அத்தனை தரப்பு மக்களினுடைய உணர்வுகளையும் பிரதிபலிக்கக்கூடிய, அத்தனை மக்களினுடைய கோரிக்கைகளையும் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு அமைப்பு காங்கிரஸிலே தான் இருக்கிறது. அவர்களுக்கு வந்து நீங்கள் ஒடுக்கப்பட்டவர்கள், தலித்துக்களினுடைய நலனாக இருக்கலாம். நீங்கள் வந்து எவ்வளவு முரண்பட்டாலும் காங்கிரசினுடைய அமைச்சரவையிலே தான் அம்பேத்கர் வந்து அவர் அமைச்சராக, சட்ட அமைச்சராக இருந்தார். அப்ப யதார்த்தத்தில் என்னவாக இருக்கிறது என்றால், இந்தியா வேறு காங்கிரஸ் வேறாக நடைமுறையிலே இருந்ததில்லை. எப்பொழுதெல்லாம் காங்கிரஸ் கட்சி வந்து அதிகாரத்தை இழக்கிற போதெல்லாம் அதைவிட மோசமான தீமைகளைத்தான் இந்தியா சந்தித்திருக்கிறது என்பது நடைமுறை நமக்கு உணர்த்துகிற பாடமாக இருக்கிறது.
Okay okay
நாம் பல்வேறு முரண்பாடுகளை நாம் வந்து ஏற்கனவே அவர்களை குறித்து விமர்சித்திருக்கிறோம் நாமே. ஆனால் அந்த ஆட்சியை விட்டு அவர்கள் இழந்ததற்கு பின்னால் சமூக நீதி எந்த அளவிற்கு சாகடிக்கப்படுகிறது, எந்த அளவிற்கு வந்து வெறுப்பு அரசியல் வந்து விளைந்து நிற்கிறது என்பதெல்லாம் பார்க்கிற போது காங்கிரஸ் வந்து இன்றைக்கு வந்து இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு தேவையாக இருக்கிறது.
ஓகே. அப்புறம் இந்த தேர்தல் அறிக்கையில் மாநில சுயாட்சி, மாநிலத்திற்கான உரிமைகள் சார்ந்தும் பேசப்படுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தேசிய கல்விக் கொள்கையை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்பொழுது அது மாநிலத்தை சார்ந்து வரும்பொழுது அந்த மாநில அரசு ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் அதை நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம்னு சொல்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னு இன்னொன்று பேசுகிறாங்கன்னா, பொதுப்பட்டியலில் இருக்கிற பல விஷயங்களை மாநில பட்டியலுக்கு நாங்கள் மாற்ற போகிறோம், அதில் மிக முக்கியமானது கல்வியும் கூட அப்படின்றாங்க. மாநில சுயாட்சியை பற்றி பேசுகிற இடத்துக்கு காங்கிரஸ் வந்திருக்குல்ல, இதை நம்ம எப்படி பார்க்குறது?
இதுதான் ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய மாண்பு என்று நான் கருதுகிறேன். ஒரு மாற்று கருத்து, மாநில பட்டியலிலே இருக்க வேண்டிய கல்வி பொதுப்பட்டியலுக்கு போயிருக்க கூடாது.
அதுவும் காங்கிரஸ் தான் பண்ணுச்சு இல்லை.
அதை வந்து எமர்ஜென்சி காலத்திலே வந்து இந்திரா காந்தி அவர்கள் செய்தார்கள். ஆனாலும் அது வந்து ஒரு வரலாற்று பிழைதான். இன்றைக்கு தங்களுடைய வரலாற்று பிழைகளை அவர்கள் திருத்திக் கொள்ள முன்வருகிறார்கள் என்கிற போது அதை நாம் வரவேற்க வேண்டும். ஏனென்றால் ஜனநாயகத்திலே நான் கடந்த காலங்களிலே இந்த தவறை செய்திருக்கிறேன், இந்த தவறுகளிலே இருந்து காங்கிரஸ் கட்சி மீண்டும் சமூக நீதியின் பக்கம் வர விரும்புகிறது என்பது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். மாநில சுயாட்சி என்று ஒன்று இருந்திருந்தால் கச்சத்தீவை அவர்கள் இஷ்டத்திற்கு மத்திய அரசாங்கத்தால் அன்றைக்கு கொடுத்திருக்க முடியாது. அது அந்த அதிகாரம் வந்து ஒரு முதலமைச்சருக்கு இல்லாமல் போனது, அவருடைய ஒப்புதலை பெறாமல் அவர்கள் கொடுக்க முடிந்தது என்கிற காரணத்தினால அந்த அதிகார பகிர்வு இல்லாமல் போவது என்பது மாநில அரசுகளை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகாரமற்ற ஒரு அமைப்பாக மாற்றுகிற வேலையை மத்திய அரசாங்கம் செய்து கொண்டே இருந்தது பாஜக அரசு. இன்றைக்கு அதிலிருந்து மீட்பதற்கான வேலை திட்டத்தை, அதற்கான ஒரு மாற்று திட்டத்தை வந்து காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை முன்வைக்கிறது.
பொருளாதாரம் சார்ந்து மிகவும் நுணுக்கமாக சிந்திச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே இந்த EWS அப்படின்னு ஒன்று வந்த பிறகு தமிழ்நாட்டிலிருந்து பல எதிர்ப்பு குரல் வந்தது. அது என்னடா நவீன ஏழை, 8 லட்சம் வாங்குறவங்களாம் ஏழையான்னு ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தேர்தல் அறிக்கையில் அனைத்து சாதியிலும் இருக்கிற ஏழைகளுக்கு 10% இடஒதுக்கீடு அப்படின்றாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதுதான் ஒரு முறையான சமூக நீதியாக பார்க்க வேண்டும்.
ஓகே.
ஏனென்றால் உயர் சாதி பிரிவிலே இருக்கக்கூடியவர்கள் ஏழைகளுக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடு என்று இல்லாமல் எல்லா தரப்பையும் அது கணக்கில் கொள்ள வேண்டும் என்று இவர்கள் வந்து ஒரு மாற்று சிந்தனையை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். எனவே சமூக நீதி என்பது என்னவென்றால், ஒரு 100 மாம்பழம் ஒரு கூடையில் இருக்கிறது என்றால் அது 100 பேருக்கு பிரித்து கொடுத்தால்தான் அது சமூக நீதி. அந்த பழத்தை வந்து ஒரு 3 பேர் அந்த கூடையை குத்திக்கு கொண்டு போய்விட்டார்கள் என்று சொன்னால் அதுதான் வந்து ஆதிக்கம். அதற்கு எதிராகத்தான் நம்ம தொடர்ச்சியாக வரலாறு நெடுக வந்து ஆரிய திராவிட யுத்தம் என்று சொல்வது எல்லாமே அடிப்படையில் என்னவென்றால் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கக்கூடாது என்பதுதான். ஒரு சிலருக்கு மட்டுமே கல்வி இருக்க வேண்டும், ஒரு சிலருக்கு மட்டுமே அதிகாரம் இருக்க வேண்டும், ஒரு சிலருக்கு மட்டுமே எல்லா விதமான நலன்களும் போய் சேர வேண்டும் என்கிற ஒரு போக்கு இங்கு நடைமுறையில் இருக்கிறது. அதை தகர்ப்பதற்கான வேலைகளை செய்ய வேண்டும் என்பதுதான் அண்ணல் அம்பேத்கர் போன்றவர்களுக்கும் தந்தை பெரியார் போன்றவர்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய சமூக நீதி போராட்டம் சார்ந்த அரசியலிலே ஒரு நீண்ட நாள் பயணமாக அது இருந்தது. அதை குறித்து காங்கிரஸ் சிந்திக்கிறது என்பது, நான் ஒரு மாநில கட்சி சிந்திக்கிறது என்கிற போது நாம் அதற்கான அதிகாரம் வந்து எப்பொழுதுமே மத்திய அரசாங்கத்திடம் குவிந்து கிடக்கிறது. அவர்கள் சிந்திக்கிற போதுதான் அது மாற்றம் வரும். எப்பொழுதுமே தொழிலாளர்களினுடைய கோரிக்கையை முதலாளியும் சிந்திக்க வேண்டும் என்று சொல்வார்கள் இல்லையா? அப்படி சிந்தித்தால்தான் அந்த ஒரு சட்டம் நடைமுறைக்கு வர முடியும். எனவே ஒரு மாற்று திட்டத்தை நோக்கி அவர் நடந்திருக்கிறார்கள். அதில் ரொம்ப முக்கியமாக வந்து என்னன்னா, பாஜக சீரழித்த துறைகளிலேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள்ல நம்ம பார்த்தோம்னா இந்த சமூக நீதி கோட்பாட்டையே இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதற்கான பயணமாகத்தான் அவர்களுடைய ஒவ்வொரு திட்டமுமே இருந்திருக்கிறது. அதை நோக்கிய பயணம்தான் அவர்கள் முழுக்க முழுக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கானதாக இந்த கல்வியை மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் நீட் தேர்வை வந்து கொண்டு வந்தார்கள். ஆனால் அந்த நீட் தேர்வினுடைய வீரியம் மிக மோசமாக இருக்கிற போது அதை மறுபரிசீலனை செய்வதற்கான இடத்திற்கு காங்கிரஸ் வந்திருக்கிறது.
மாநிலத்தை சார்ந்து போகும் அப்படின்றதுன்னு சொல்லுங்க.
ஆமாம், மாநில அரசினுடைய கோரிக்கைகளை செவிமடுப்பதற்கான ஒரு இடத்திற்கு அவர்கள் வந்து சேர்ந்திருக்கிறார்கள் என்பது ஒரு ஆரோக்கியமான அரசியலுக்கான அடையாளம்.
சரிங்க சார். இப்போ இந்த EWSன்றதே நம்ம எதிர்க்கிறோம். பொருளாதார ரீதியில் இடஒதுக்கீடு வேண்டான்றோம். அது வந்து ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு கொடுக்குறதும் வேணான்றோம். இப்போ அனைத்து சாதிகளுக்கும் அதே பொருளாதார ரீதியான இடஒதுக்கீடை எப்படி கொடுக்கணும்? சாதி ரீதியான இடஒதுக்கீடு எது ஏற்கிற நம்ம பொருளாதார ரீதியாக இடஒதுக்கீடை வேணான்றோம். ஆனால் இது தேர்தல் அறிக்கை அதான் சொல்லுது, அதை ஏற்றுக்கலாமான்னு கேட்குறேன்.
இல்லை, அது வந்து எந்த அடிப்படையிலே வந்து அவர்கள் நடைமுறைப்படுத்த போகிறார்கள் என்கிறத சாதக பாதகங்களை வைத்துக் கொண்டு தான் அதை நம்ம விமர்சிக்க முடியும்.
எவ்வளோ லட்சம் இருக்குன்றது
பொருளாதார ரீதியான அடிப்படை என்கிறது வந்து சமூக ரீதியான ஒடுக்குமுறை தீர்ந்ததற்கு பின்னால் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் அது.
ஒரு விஷயம்.
அதை வந்து முதல் கட்டமாக சிந்திப்பது என்பது ஏறத்தாழ 2000 வருடங்களாக சாதியிலே அழுத்தப்பட்டவனுக்கு முதல் தலைமுறையாக கல்வி கிடைத்திருக்கிறது, ஒரு உத்தியோகம் கிடைத்திருக்கிறான். அதை உடனே காலி செய்துவிட்டு, கிரீமிலேயரின் வழியாக காலி செய்துவிட்டு அவனை மறுபடியும் பரதேசியாக மாற்ற வேண்டும் என்று சொல்வது சமூக நீதி கோட்பாட்டுக்கு பொருந்தாது. ஏனென்றால் இங்கு சாதி ஒருவன் மதம் மாற முடியும், சாதியை விட்டு மாற முடியாது. சாதியினுடைய அழுத்தங்களில் இருந்து ஒருவன் தப்பிக்க முடியாது என்கிற நடைமுறை சாத்தியம் இங்கே இருக்கிற வரைக்கும், சாதி ரீதியான ஒடுக்குமுறை இருக்கிற வரைக்கும் சாதி ரீதியான விடுதலைக்கான இன்னொரு வேலை திட்டத்தை நம்ம செய்ய வேண்டி இருக்கிறது. எனவே பொருளாதார ரீதியான அடிப்படை என்பது சமத்துவம் நிகழ்ந்ததற்கு பின்பு பேச வேண்டிய விஷயம். சாதிய ரீதியாக ஒடுக்குமுறைகள் இல்லாமல் போகிற போது சிந்திக்கிற விஷயம். தந்தை பெரியார் கூட சொல்றாரு, சாதிய ஒடுக்குமுறை தீர்ந்து விட்டால் நான் திராவிடர் கழகத்தை கலைத்து விடுவேன்கிறார். அப்ப திராவிடர் கழகத்தை கலைப்பதுதான் பெரியாரினுடைய இறுதி விருப்பமாக இருக்கிறது என்றால் என்ன அர்த்தம்னா, ஒரு மனிதன் விடுதலை அடைய வேண்டும் என்பதுதான் அடிப்படை. ஆனால் இவன் என்ன சொல்றான்னா, பாஜக காரன் இப்பயே கலைச்சிருங்கிறான், முற்போக்கு சக்தியெல்லாம் கலைஞ்சு போகணும்னு அவன் விரும்புகிறான். அவர்கள் விரும்புவதற்கும் நம்ம விரும்புவதற்குமான வேறுபாடுங்கிறது ரொம்ப முக்கியமானதாக எனக்கு கருது.
அதான் குறிப்பிட்ட அந்த உச்ச வரம்பு வந்து 8 லட்சம் இல்லாமல் குறைந்தா ஓகேவான்றீங்க.
ஆமாம், நிச்சயமாக.
கட்டாயம். சரிங்க. இப்போது இந்த தேர்தல் அறிக்கையிலேயே இது வந்த பிறகு பாஜக கொஞ்சம் பீதி அடைகிற ஒரு இடமா எது இருக்குன்னா, பழைய வழக்கெல்லாம் விசாரிக்கப்படும்ன்றது. யாரெல்லாம் பாஜகவில் போய் சேர்ந்தாங்க, குற்ற வழக்கோட யாரெல்லாம் பாஜகவில் சேர்ந்தாங்களோ அவங்களுடைய வழக்கெல்லாம் விசாரிக்கப்படும். அது இல்லாமல் அவங்க போட்ட திட்டங்கள் வாயிலாக அவங்க சம்பாதிச்ச பணம் தேர்தல் பத்திரத்தின் மூலமாக வந்தது. அப்புறம் நம்ம PM care மூலயமா எவ்வளோ ஃபண்ட் வந்தது, இது எல்லாமே விசாரிக்கப்படும்னு சொல்லிட்டு தேர்தல் அறிக்கையில் கொடுக்குறாங்க. எப்பயுமே தேர்தல் அறிக்கையில் இதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இதை தேர்தல் அறிக்கையிலே கொடுக்கறத எப்படி பார்க்குறீங்க?
அதாவது கார்ப்பரேட் நலன்களுக்காக மட்டும்தான் அந்த ஆட்சி அதிகாரத்தை முழுக்க பாஜக பயன்படுத்தியது. அவர்கள் பேசிய இந்துத்துவாவிற்கு கூட அவர்கள் உண்மையாக இருந்தது கிடையாது. அவர்கள் முழுக்க முழுக்க கார்ப்பரேட் நலன்களுக்கான காவடியை தூக்குகிற வேலையைத்தான் இவர்கள் செய்தார்கள். அதுதான் எல்லா விதமான முறைகேடுக்குமே அடிப்படையானது. என்னன்னா, தனிநபர் ஊழலை பற்றி எல்லாருமே கண்டித்து பேசுவான். ஒரு சாதாரணமாக கவுன்சிலராக இருக்கிறவன் கார் வாங்கிட்டான்னா ஒரு வைத்தறிச்சல் பொறாமையில சொல்லுவான். அதுவும் முறைகேடு தான் நம்ம ஒப்புக்கொண்டாலும் நிறுவனமயமாக்கப்பட்ட ஊழல் தான் கார்பரேட் ஊழல்.
அந்த நிறுவனமயமாக்கப்பட்ட ஊழலை வந்து கண்டிப்பதற்கும் அதில் இருக்கக்கூடிய தவறுகளை உணர்வதற்கும் சாமானிய மக்களுக்கான அரசியல் பயிற்சி இல்லாத இந்த காலகட்டத்தில் மிக எளிதாக அதை நடைமுறைப்படுத்தி விட்டார்கள். அப்போ இவர்கள் செய்திருக்கிற எல்லா மோசடிகளுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ தேர்தல் பத்திரத்தின் வழியாக வந்த எல்லா விஷயமே நீங்கள் பார்த்தீங்கன்னா, கார்ப்பரேட் நிறுவனங்கள் எதற்காக இவர்களுக்கு இவ்வளவு நிதியை கொடுக்கிறார்கள்? தேர்தல் நிதி வழங்குவது என்பது அவர்கள் விருப்பத்தின் பெயரால் வழங்குவது அல்லாமல் நிர்பந்தத்தின் பெயரால், அமலாக்கத்துறை வந்தது, வருமான வரித்துறை வந்தது, இவர்களுக்கு ஒரு நெருக்கடி வந்தது என்பதன் வழியாக அவர்கள் தேர்தல் பத்திரத்திலே பெரிய கோடிக்கணக்கான பணங்களை வாங்கியிருக்கிறார். அப்படி வாங்கியதற்கு பின்பு அவர்களுக்கு என்ன சலுகை காட்டப்பட்டது, என்ன வகையான ஒப்பந்தங்கள் கான்ட்ராக்ட் கொடுக்கப்பட்டுச்சு? அப்போ அரசினுடைய பொதுத்துறை நிறுவனங்கள் சார்ந்த எல்லா செல்வங்களையும் தனியாருக்கு தாரை வார்க்கிற வேலையை இவர்கள் தொடர்ச்சியாக செய்திருக்கிறாங்கன்னா கார்ப்பரேட் கிரிமினல்ஸ் தான் பாஜக. பாஜக என்பது ஒற்றை வரியில் சொல்ல வேண்டும் என்றால் கார்ப்பரேட் கிரிமினல்ஸினுடைய கூடாரம் அது. அந்த கூடாரத்திலே நிகழ்ந்த குற்றங்களை வழக்கு விசாரணைக்குள்ளே கொண்டு வர வேண்டும். தேர்தல் பத்திரமாக இருந்தாலும் சரி, அல்லது அந்த பிரதம மந்திரியினுடைய அந்த நிதி PM கேராக இருந்தாலும் சரி, ஏதாக இருந்தாலும் இது முறைப்படுத்தப்படாத முறைகேடான விஷயங்கள் இதற்குள்ளே இருக்கிறது என்கிற போது அதை சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட வேண்டும் என்பதை மிக தைரியமாக சொல்லியிருக்கிறார்.
PM care
அந்த வழக்கு விசாரணை வருகிற போதுதான் இவர்கள் எவ்வளவு பெரிய உத்தமர்கள் என்பது இந்த உலகத்துக்கு தெரிய வரும். தேர்தல் பத்திரத்தில் வந்தது மிகச் சிறியது, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்.
அது இல்லாமல் கூடுதலாக இருக்குன்றீங்க.
இன்னும் அவர்கள் என்னவெல்லாம் செய்திருக்கிறார்கள் என்பதை அடையாளம் காட்டுவதற்கு இந்த வழக்குகள் தான் எதிர்காலத்தில் பயன்பட போகிறது. அதை சரியான ஆயுதத்தை காங்கிரஸ் கையில் எடுத்திருக்கிறது.
எல்லா விதமான விஷயங்களையும் உள்ள அடைக்கிறதா ஒரு தேர்தல் அறிக்கையாக இருக்குல்ல இது.
பாஜகவினுடைய குற்ற பின்னணி வந்து பல திசைகளிலே இருக்கிறது. அது ஆருத்ரா நிதி மோசடியாக இருக்கலாம், அக்கினி பாத்தாக இருக்கலாம், அல்லது வந்து கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு வழங்கியதாக இருக்கலாம், அதானியினுடைய அந்த நிலக்கரி ஊழலாக இருக்கலாம். பல முகங்கள் இருக்கிறது. அதற்கு எல்லாவற்றையுமே விசாரணைக்கும் மறு விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் இந்தியாவை மீட்பதற்கான ஒரே வழி. அது இந்தியா கூட்டணி நிச்சயம் செய்யும்.
ரொம்ப நன்றி சார். ரொம்ப தெளிவான பார்வை முன்வைத்தீங்க. உங்கள் நேரத்துக்கும் உங்கள் கருத்துக்கும் மிக்க நன்றி.